ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வெண்புள்ளி விழிப்புணர்வு சேவையில் நம்ம காண உள்ளது பார்த்திங்கன்னா, நம்மளுடைய சரும பாதிப்பை வந்து வராமல் முன்கூட்டி தடுக்கிறதுக்காகட்டும், வந்தவர்கள் கண்ட்ரோல் படுத்த, போக போக குணமாக்க, நம்ம இயற்கையோடு இணைஞ்சி நம்ம பயணிக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசை. நானும் அதை சார்ந்து தான் ட்ராவல் ஆகிட்டு இருக்கிறேன். இது கூட நீங்கள் மெடிசின்ஸ் எடுக்கிறீங்கன்னா அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். நீங்கள் டாக்டர்கிட்ட பரிந்துரை பெற்று மெடிசின்ஸ் எடுத்துக்கிட்டு போக போக இந்த இயற்கை சார்ந்த முறைகளும் மற்றும் மெடிசின்ஸும் ஒன்றிணையும் பொழுது நல்ல ரிசல்ட் வர வர மெடிசின்ஸ் நீங்கள் குறைச்சிக்கலாம், போக போக விடலாம். ஆனால் இது இயற்கையானது, வீட்டு வைத்திய முறை, பாட்டி வைத்திய முறை. நம்ம பரம்பரைக்கு அனைவருக்கும் எந்த ஒரு தோல் நோய்களும் சுகரும் வராமல் தடுக்கணும், சக்கரை நோய் வராமல் தடுக்கணும் அப்படின்னா மறக்காமல் Aavarampoo தேநீர், குடிநீர் பயன்படுத்துங்க. முடிஞ்சால் பச்சையாக பறித்து அதை வெறும் வயிற்றுல மென்று சாப்பிடும்போது உமிழ்நீர் நல்லா சுரக்கும். அது வந்து தோல் நோய் வராமல் முன்கூட்டி தடுக்கும், இருக்கிறவர்களுக்கு கண்ட்ரோல் படுத்தும். அந்த துவர்ப்பு அவசியமானது தோலுக்கு என்பதை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அது வெண்புள்ளியாகட்டும், சொரியாசிஸ் ஆகட்டும், எந்த ஒரு தோல் நோய்களுக்காக இருந்தாலும் கட்டாயம் இதை பயன்படுத்துங்க. நாம் அனைவருக்கும் கொரியர் அனுப்பி விட்டுட்ருக்குறேங்க. இது கூட இன்னும் ஒரு சில பொருட்கள், அதாவது ஒரு சில ஹெர்பல் பொருட்களும் நம்ம சேர்த்து அனுப்புவோங்க. இது வந்து லீப்ஸாகவே அனுப்புவோங்க. நீங்கள் தேவைப்படும் போது அரைச்சிக்கலாம். ஏன்னா அரைச்சி ரொம்ப நாள் பதப்படுத்தி வச்சிருந்தீங்கன்னா விட்டமின்ஸ் லாஸ் ஆயிரும். அதனால் தேவைக்கு ஏற்ப மாதத்துக்கு ஒரு முறை அரைச்சிக்கங்க, அல்லது வாரத்துக்கு ஒரு முறை அரைச்சிக்கங்க. நீங்கள் நம்மகிட்ட எவ்வளோ வேணாலும் பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் ஒரே ஒரு வேண்டுகோள், ஒரு 3 மாத அளவுக்கு மட்டும் பெற்றுக்கொள்ளுங்க. அதன் பிறகு போக போக விட்டமின்ஸ் லாஸ் ஆயிரும். மறுபடியும் புதுசாக வேணும்னாலும் நான் உங்களுக்கு பறித்து நம்ம தர முடியும். கிராமத்தில் எனக்கு இலவசமாக தான் கிடைக்கிது. நாம் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி அதை பறித்து நெவலில் உலர்த்தி உங்களுக்கு லீப்ஸாக அனுப்பிடுவோங்க. முடிஞ்சால் ஒரு விதை வேணும்னா நம்ம விதையும் அனுப்புவோங்க. செடி வச்சுக்கோங்க. செடி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அற்புதமான ஒரு அருமருந்து, பச்சிலை வைத்திய முறையும் ஃபாஸ்ட்டாக குணமாக்கும். இன்னொன்று, என்னை சார்ந்து இருக்க தேவையில்ல, கொரியர் சார்ஜுக்கு பணம் இழக்க தேவையில்லைங்கிறத நான் இந்த தருணத்தில் சொல்லிக்கிறேன். விதை வேணும்னாலும் பெற்றுக்கொள்ளலாம். செய்ய முடியாதீங்க, இடம் இல்லாதீங்க, நம்மகிட்ட இதுமாரி Aavarampoo நீங்கள் ஃப்ரெஷ்ஷாகவும் வாங்கிக்கலாம். அது கூட இன்னும் ஒரு சில மூலிகை கலந்து தோல் நோய்கள் வராமல் தடுக்கிறதுக்கு நாம் தந்து கொண்டுட்டு இருக்கிறோங்க. அனைவருக்கும் நம்ம நிச்சயம் தரப்போகிறோங்க. இனி வரக்கூடிய காலங்களில் கொஞ்சம் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா வெய்ய காலத்துலலாம் போய் பறிக்க பிடிக்க எனக்கு பரவலாம் கூட. ஆனால் எனக்கு பரவுதுன்னு சொல்லி நீங்கள் பயப்பட வேண்டாம். உங்களுக்காக தான் நான் ஹார்ட் ஒர்க் பண்ணுறேன். ஒன்று இழந்தால் தான் ஒன்று பெற முடியுமாங்க. என்னை சார்ந்த எவ்வளோ பேர் பயணிக்கிறதுனால நான் என்னுடைய உடல்நிலையை வந்து நான் வந்து பேணி காக்கணும் அப்படின்னா கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா அவ்வளோ பேர் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்க ஆர்கானிக் லைஃப் ஸ்டைலுக்கு. நான் இன்றைக்கி இவ்வளோ தூரம் வளர்ந்துருக்கிறேன்னா அது உங்களுடைய அன்பும் ஆதரவும் தான். அப்போ உங்களுக்கான சப்போர்ட் நான் கொடுக்கணும். அந்த நிலையில் இருக்கிறதுனால நான் என் உடம்பை பார்த்துக்காம தான் உங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன். இதில் இன்னும் சொல்லப்போனால் தனக்கு மிஞ்சின பெண்ண தான் தான தர்மம்பாங்க. நான் முதல்ல நான் ஆரோக்கியமாக இருந்தால் தான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியும். நான் ஆரோக்கியத்தை பேணி காக்கிறேன். ஆனால் வெண்புலியை நம்ம கண்ட்ரோல் படுத்தணும்னா பல உணவுகள் வந்து தவிர்க்க வேண்டிய சூழ்நிலையிலும் பல வேலைகளை தவிர்க்க வேண்டிய சூழ்நிலையும் ஏற்படுது. ஆனால் நான் அதுக்காக என்னோடய உடல் ஆரோக்கியமாக இருந்தால் தான் உங்களுக்கு தேவையானதை நம்ம பறித்து உங்களுக்கு அனுப்ப முடியும். நீங்கள் வரும்பொழுதும் மணிக்கணக்கில் ஒரு 3 மணி நேரம் உங்களுக்கான இயற்கை சார்ந்த வாழ்வியல் பயிற்சி அளிக்க முடியும் இருக்குங்களா. அதனால் நம்ம வீட்டு தோட்டங்களை கட்டமைக்க முடியும். இதுக்கு ஹெல்த்தியாக நம்ம இருக்கணும். அதுக்கு நல்லா நான் சாப்பிட்ணும். இதில் புளிப்பு பார்த்தா வெண்புளி பரவுன்னு பார்த்தா எனக்கு சத்து போயிடும். சத்து போனால் நம்ம உங்களுக்கு எதுவும் ஹெல்ப் பண்ண முடியாது. அதனால் நான் கொஞ்சம் புளிப்போ வெண்புளிக்கு ஆகாத எதுவாக இருந்தாலும் நான் சாப்பிட்டு தான் ஆகணும். ஏன்னா உடல் ஆரோக்கியம் வந்தால் தான் நான் ஏகப்பட்ட வேலைகள் பார்க்க முடியும். இதில் வெண்புளி நான் பார்த்துட்டு இருந்தேன்னா உங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ண முடியாது, உங்களுக்கு குணமாகாது. அதனால் நான் என்ன தாகம் பண்ணிக்கிறேன். இது இதை விட்டால் வேறு வழியும் கிடையாது. நான் என்ன பார்த்தா உங்களை பார்க்க முடியாது, உங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியாது. இன்றைக்கி என்ன எவ்வளோ நண்பர்கள் சார்ந்து ட்ராவல் ஆகிறீங்க. அப்போ நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்ம உங்களுக்காக ஹெல்ப் பண்ணுறாங்கன்னா நீங்கள் என்றைக்குமே நமக்கு உறுதுணையாக இருப்பீங்கிற நம்பிக்கையில் தான் நம்ம இறங்கி ஃபீல்டு ஒர்க் பண்ணுறோங்க. நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு ஒரு 3 மாதத்தில் நம்மளோட இந்த தேவையான தகவல்களை கற்றுக்கொண்டு நீங்கள் இயற்கை சார்ந்த வாழ்வியல இறங்கிடணும். நீங்கள் தேவையானதை உருவாக்கிக்கணும். என்ன எதிர்பார்த்து இருக்கக்கூடாது, ஏன்னா மற்றவர்களுக்கு நம்ம ஹெல்ப் பண்ண முடியாமல் போயிடும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு காணி நிலம் இருக்கிறீங்க, விதை நான் இலவசமாக அனுப்புகிறேன். வந்து கூட உங்களுக்கெல்லாம் ரெடி பண்ணி கொடுக்குறேன். தோட்டத்தில் என்னென்ன வச்சுக்கணும், அதை எப்படி வளர்த்தணும், அது நீங்கள் உங்களுக்கு போக மீதி வந்து எனக்கு கூட விற்பனை பண்ணலாம். அது ஒரு வாழ்வாதாரமும் கட்டமைச்சிக்கலாம். மற்றவங்களுக்கு நான் கொடுக்கறதுக்கு ஹெல்ப்பாகவும் இருக்கும். இதில் என்னுடைய வாழ்வாதாரத்தையும் நான் கட்டமைக்க தான் போகிறேன். எல்லாமே ஒன்றிணைய போகிறேங்க. ஓப்பன் டைப்பாக எல்லாம் சொல்ல போகிறேங்க. இதை விட்டால் வேறு வழி கிடையாது. நீங்கள் எவ்வளோ மருந்துகள் எவ்வளோ லட்சக்கணக்கில் செலவழிக்கலாம், எத்தனையோ டாக்டர்ஸ் போய் பார்க்கலாம். ஆனால் அதெல்லாம் ஒரு கண்ட்ரோல் மெடிசன்ஸ் தான். ஓகேங்களா? வேர்ல்டு லெவலில் இன்னும் மெடிசன்ஸ் கண்டுபிடிக்கல. ஒரு வேளை கண்டுபிடிச்சிட்டுன்னு சொன்னாங்களா அதன் பிறகு கூட உங்களுடைய விருப்பம் இயற்கையில் நீங்கள் வந்து ட்ராவல் பண்ணுறது கஷ்டமாக இருக்குதுன்னு. ஆனால் என்னுடைய பார்வை மருந்து எடுக்காமல் உணவே மருந்துங்கிற வகையில் பக்க விளைவின்றி பண இழப்பின்றி நம்ம ஒரு நோய்கள் வராமல் தடுக்கணும், அந்த நோய்களை கண்ட்ரோல் பண்ணுறதும் போக போக குணமாக்கணும்னா அது இயற்கை மட்டும்தான் 100%. எத்தனையோ பேர் வேப்பிலை குடிநீர் எடுத்து கேன்சர்லேருந்து கொடிய புற்றுநோயிலேருந்து மீண்டு வந்திருக்கிறாங்க. வெளிநாட்டில் நண்பர்கள் Aavarampoo சாப்பிட்டு சுகர்லேருந்து முழுமையாக மீண்டிருக்கிறாங்க. ஓகேங்களா? அதேமாதிரி தோல் நோய்களுக்கும் அது போல் தான் பல மூலிகைகள்லாம் இருக்குது. அதெல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு வீட்டில் வளர்த்தி பச்சிலை வைத்தியமாக சாப்பிடும் போது உங்களுக்கு பாதுகாப்பானதாகவும் பணம் இழப்பு இல்லாதவும் பவர்ஃபுல்லானதாகவும் வேலை செய்யும். இதுதான் கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா என்ன எதிர்பார்த்துருந்தீங்கன்னா ஒரு காலகட்டத்துக்கு மேலே பணம் போகுது, அவர் ரெடி பண்ணி தர மாட்டேங்கிறாரு அப்படின்னு வந்து பாதியில் விட்டுருவீங்க. அது தவறு. எந்திரிச்சு வந்து வீட்டை விட்டு வெளியே வந்தால் உங்களுக்கு எல்லாம் கிடைக்கணும், பறித்து சாப்பிட்ணும். சாப்பிட்டா தான் இது வெண்புள்ளி குணமாக்க முடியும். எல்லாத்தையும் தவிர்ப்பதுங்கிறது கண்ட்ரோல் தான் படுத்தும். அதுவும் தவிர்ப்பதுங்கிறது மன அழுத்தத்தை உருவாக்குது, விட்டமின்ஸ் லாஸ் ஆகுது. அதனால் முதல்ல உடலும் மனசும் தெம்பாக இருக்கணும்னா உங்களுக்கு உடற்பயிற்சி அவசியம், நீர் ஆகாரம் அவசியம், நல்ல பச்சை காய்கறி கீரைகள் பழங்கள் தோல் சக்கு விட்டமின்ஸ் தரக்கூடிய உணவுகளாக சாப்பிட்றது அவசியம். முடிஞ்ச அளவுக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன். முடியாததை நீங்கள் உருவாக்கிக்கணும். என்னை சார்ந்து ட்ராவல் ஆகிறது ஒவ்வொரு மனிதருக்கும் 3 மாதம் மட்டும்தான் நான் என்னோடய ஹெல்ப் வந்து கொடுக்க முடியும். அதுக்குள்ளே நீங்கள் கட்டமைச்சிக்கணும். ரொம்ப முடியல, வாய்ப்பே இல்லை அப்படின்னா நான் ஹெல்ப் பண்ணுறேன். ஓகேங்களா? அதுக்கான வேல்யூ இருக்கும். ஆனால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஃப்ரீயாக ஹெல்ப் பண்ணுவோங்க. முடிஞ்ச அளவுக்கு பாதி அமௌண்ட்டில் ஹெல்ப் பண்ணுவோங்க. முடியாத பட்சத்தில் நீங்கள் வந்து நம்மளை சார்ந்து தான் ட்ராவல் ஆகணும்னா அன்றைக்கி வந்து நீங்கள் நிச்சயம் அதுக்கான ஒரு எபோட் போட்டு தான் ஆகணும். நான் அதுக்கு தான் முன்கூட்டியே தற்சார்பு வாழ்க்கை முறை கற்றுக் கொடுத்துட்றேன், ஃபார்முலா சொல்லி கொடுத்துட்றேன். எக்காந்து ஒன்றும் என்ன எதிர்பார்த்து நீங்கள் இருக்கக்கூடாது. நம்மகிட்ட இருக்கும், இல்லாமல் போகும். ஏன்னா நம்ம ஹைதராபாத் போய் அங்கே ஒரு மாதம் வந்து ஸ்டே பண்ணணும். அதை தாண்டி என்னுடைய வாழ்வாதாரத்தை கட்டமைக்கிறதுக்காக நான் IT business பண்ண போகிறேன், பிள்ளைங்களுக்கு டியூஷன் சொல்லி தரணும். இங்கே எங்கள் கிராமத்தில் நல்லது கெட்டதுன்னு வந்துச்சுன்னா ஒரு நாள் அதுக்காகவே டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி வரும். அப்போல்லாம் நம்ம வந்து எதிர்பார்த்துட்டு என்ன உட்காந்துட்டு இருந்தீங்கன்னா நான் வந்து ரெடி பண்ணி தர முடியாது. அப்போ என் மேலே கோபத்தை வந்து உருவாக்குவீங்க, உங்களுக்கு குணமாயிட்டு இருக்கும். அதை நீங்கள் தான் எபோட் பண்ணணும். நீங்கள் ஒரு கொரியர் சார்ஜுக்கு 50 ரூபா போகிறது, ஒரு 50 ரூபா போட்டு ஒரு வில்லேஜுக்கு பஸ்ஸுக்கு ட்ராவல் பண்ணுங்கள். அங்கே எல்லாம் கிடைக்குது, பறிச்சுட்டு போங்க, நெவலில் உளுத்துங்க, உங்களுக்கு தேவையானதை உருவாக்கிங்க. அதை தாண்டி செடிகளாக வேணும்னாலும் விதை நான் ரெடி பண்ணி அனுப்புகிறேன். இலவசம் தான், முழுக்க முழுக்க விதை இலவசம். ஓகேங்களா? இதுமாரி நம்ம பறித்து அனுப்பினோம் 1 கிலோ 1000 ரூபாய்க்கு நம்ம விற்பனை பண்ணுறாங்க, 1000 ரூபாயா அப்படின்னு சொல்லி ஒரு ஆதங்கங்கள் பல பேர் இருக்கலாம். ஆனால் 10 கிலோ பூ பறித்தா தான் காய வைக்கும் போது, வெளில உலர்த்தும் போது 1 கிலோ கிடைக்கும். ஓகேங்களா? அப்போ 100 கிராம் 100 ரூபாய்க்கு தான் நாம அனுப்புகிறோங்க. இது இவ்வளோ பேருக்கு நம்ம அனுப்பியிருக்கிறோங்க அப்படின்னா 100 கிராம் தான் அனுப்புகிறேன். 100 ரூபாய் ப்ளஸ் கொரியர் சார்ஜ் 50 ரூபாய் போகுது. அதனால் நீங்களாக ப்ரிப்பேர் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு கொரியர் சார்ஜ் மிச்சம். இன்னொன்று, பச்சையாக எடுக்கும்போது ஃபாஸ்ட்டாகவும் குணமாக்கும். கிடைக்காத பட்சத்தில் தான் நீங்கள் வந்து நீங்களுமே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கலாம். இருக்கும்போது பச்சையாகவும் மீதம் இருக்கிறத நீங்கள் ட்ரை பண்ணி நிழல்ல உலர்த்தி வச்சுக்கிட்டிங்கன்னா 3 மாதம் இல்லாத போது பயன்படுத்தலாம். அதனால் தயவு செஞ்சு இயற்கையோடு ஒன்றிணைங்க. கோயில் குளம் இந்தமாதிரி மலை சார்ந்த பகுதிக்கு போயிட்டு மனசை இலகாக்குங்க. இயற்கையோடு ட்ராவல் ஆகிறதுக்கு விவசாயி போய் சந்திங்க. அடிக்கிற மலையில் தானாக வளர்ந்து கிடக்கக்கூடிய காடுகள்லேருந்து கிராமங்கள்லேருந்து பறிச்சுட்டு வாங்க. இதுமாரி மூலிகைகளை. ஒரு சில மூலிகைகள் வந்து கிடைக்கல, நம்ம போக முடியல, சிரமம் அப்படின்னா வீட்டில் வளர்த்துங்க. இதை விட்டால் உங்களுக்கான தீர்வு எதுவுமே கிடையாது. நீங்கள் எவ்வளோ சம்பாதிச்சாலும் மருத்துவங்கிறது உங்கள்கிட்ட இருந்து சம்பாதிச்ச காசை இழந்துக்கிட்டே இருப்பீங்க. நீங்கள் அதை பிடுங்கிட்டே இருக்கும். ஆனால் இது உங்களுக்கு கொடுக்கும். மற்ற ஒரு நோய்கள் வராமல் தடுக்கக்கூடியது தான் உணவே மருந்து. இன்றைக்கி இந்த வெண்புலிக்காக ஃபைட் பண்ணால் இயற்கையில் நீண்ட ஆயிலை வந்து நீங்கள் வந்து பெறுறீங்க. அது இல்லாமல் மற்ற நோய்கள் வராமல் தடுக்க முடியுது. ஏன் சாதாரண எந்த தோல் நோயும் வராது வெண்புலி சொரியாசிஸ்க்காக ஃபைட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு நண்பர்களும். அதனால் வெண்புலி வந்துச்சுன்னு சொல்லி கவலைப்படாதீங்க. வெண்புலிங்கிறது உங்களுக்கு ஆரோக்கியத்தை கற்றுக் கொடுக்கறதுக்காகவும், ரெண்டாவது தீய எண்ணங்களை ஒழிக்கிறதுக்காகவும். ஏன்னா இதை கடந்து வந்தவன் அத்தனை பேருமே வந்து பார்த்திங்கன்னா உண்மையிலேயே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனையாளர். இன்றைக்கி வெண்புலி இருக்கிறீங்க, எவ்வளோ நாள் மக்களை எதிர்த்து ஃபைட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. சாதாரண ஒரு பென்சிலில் ஒயிட் கலரில் ஏதோ ஒரு மார்க் போட்டு ஃபேஸில் ஒரு நண்பர்களை யாராச்சும் வெளியே போயிட்டு வர முடியுமா? ஒரு சினிமா நட்சத்திரங்கள் மேக்கப் போடாமல் வெளியே போயிட்டு வர முடியுமா? அவங்களுக்கு எவ்வளோ பெரிய ஒரு மன அழுத்தங்கள் இருக்கும். அது முடியுமானா முடியாது. ஆனால் நம்மளால் முடியும். நம்ம இதை சார்ந்து தான் ட்ராவல் ஆகிட்டு இருக்காங்க. எத்தனையோ பேர்த்த நம்ம வந்து ஃபைட் பண்ணிட்டோங்க, எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணிட்டோங்க. இப்போ நமக்கு இல்லாத துணிவு வந்து இந்த மனிதர்களுக்கு யாருக்குமே கிடையாதுங்கிறத நான் தெளிவாக படுத்திடுறேன். நம்மளை வந்து ஒரு மன அழுத்தத்துக்கு உள்ளாக்குறாங்க அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய ஸ்கில் அவங்களுக்கு கிடையாது. நம்ம இதையே தாங்குறாங்க அப்படின்னா எதையும் தாங்கும் இதயங்கிறத புரிஞ்சுக்குங்க. எந்த கஷ்டம் வந்தாலும் பண பிரச்சனையாக அடிச்சு தும்சம் பண்ணுவாங்க. ரெண்டாவது குடும்பத்தில் பிரச்சனையாக அதெல்லாம் பெருசாகவே எடுத்துக்க மாட்டேங்க. ஏன்னா நமக்கு இதுதான் மிகப்பெரிய பிரச்சனையாக கருதிட்டு இருக்கிறாங்க. இதையே நம்ம கடந்து வந்துட்டாங்க அப்படின்னா நம்ம மன தெம்பு யாருக்கும் கிடையாதுங்கிறத புரிஞ்சுக்கங்க. உங்களுக்கான நிகர் நீங்களே தான். நான் அப்படி தான் புரிஞ்சுக்கிட்டேன். நான் நேர்மையான வழியில் சம்பாதிக்கிறேன், நான் உழைக்கிறேன், நான் சாப்பிட்றேன். எவனை கண்டும் நான் பிழைக்கல. யாரையும் எதிர்பார்த்து நான் ஏமாற்றி நான் எங்களை வந்து அவங்க வாழ்வியல நான் பிழைக்கலை. நான் வந்து கஷ்டப்படுறேன், அதுக்கான காசு கிடைக்கிது, அதுக்கான அன்பும் நட்பும் கிடைக்கிது. அதனால் நான் எவனுக்கும் பயப்படணும் அவசியம் இல்லை. நம்ம மடியில் கனம் இருந்தால் தான் வழியில் பயம் இருக்குன்னு சொல்லுவாங்க. அதனால் நான் வந்து போகிற வழி கரெக்டாக அமைச்சிட்டு இருக்கிறேன். நல்ல நண்பர்களை சம்பாதிக்கிறேன். என்னை நம்பர்களுக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன். நம்பாதவங்களை கொஞ்சம் கூட நான் வந்து ஹெல்ப் பண்ணணும்னு அவசியம் மாதிரி கிடையாது. டைம் வேஸ்ட் பண்ண மாட்டேன். நான் அதில் தெளிவாக இருக்கிறேன். என் கூட பயணிக்கணும்னா உங்களுக்கு முழுக்க முழுக்க இயற்கையில் நாட்டம் இருக்கணும். நீங்கள் மருந்தே எடுத்தாலும் எனக்கு அதை பற்றி கவலை கிடையாது. நம்ம சொல்லக்கூடிய பச்சில வைத்திய முறைகள் நம்ம தாத்தா பாட்டி பயன்படுத்தினது தான், வீட்டு வைத்திய முறை தான். இது உணவே மருந்து. நான் டாக்டர் கிடையாது, என் பரம்பரையில் யாருமே டாக்டர் கிடையாது. ஆனால் இந்த வெண்புலி வந்த பின்னாடி இந்த வெண்புலிக்காக பல நல்லது கெட்டதுகள் எல்லாம் ரிஸ்க் எடுத்திருக்கிறேன். அதில் எனக்கு அனுபவம் கிடச்சிருக்குது. பக்க விளைவின்றி பண இழப்பின்றி உங்களுக்கு தேவையானதை நீங்களே உருவாக்குறதுக்கான பயிற்சி தரத்துக்கு தான் என்னுடைய ஒரு முயற்சி இருக்குமோல. நான் வந்து மருந்துகளோ மருந்து விற்கிறதோ உங்களுக்கு இதை கண்டு நான் இதை வச்சு ஃபுல்லாக பிழைக்கிறதோ என்னோடய எண்ணம் கிடையாது. நீங்கள் முழுக்க முழுக்க நீங்கள் உங்கள் தற்சார்பு வாழ்க்கை முறை உங்களுக்கு தேவையானது நீங்களே உருவாக்கணும். உண்மையை சொல்லப்போனால் நீங்கள் தான் டாக்டர்ஸ். உங்கள் உடம்புக்கு என்ன தேவைங்கிறத நீங்கள் தான் உருவாக்கணும். நீங்கள் தான் மருந்தை உருவாக்கணும். மருந்துங்கிறது உணவு. உணவை வந்து மருந்தாகவே மாற்றிக்கக்கூடாது, ஓகேங்களா? சாரி, அதாவது மாத்திரையை மருந்தாகவே நீங்கள் வந்து உணவாகவே மாற்றிக்கூடாது. நீங்கள் முழுக்க முழுக்க உணவை தான் நீங்கள் மருத்துவமாக மாற்றணுங்கிறத புரிஞ்சுக்குங்க. அதனால் நீங்கள் வந்து குழம்பிக்க வேண்டாம். உங்களுடைய தைரியம் உங்களை என்றைக்கும் கைவிடாது. என்னோட உங்களோட தன்னம்பிக்கை விடாமுயற்சி உங்களை என்றைக்கும் கைவிடாது. நிச்சயம் வெற்றி காணலாம். அதுக்கான முயற்சி எடுங்க. அது இயற்கையான முறையில் பக்க விளைவின்றி பண இழப்பின்றி எடுங்கன்னு சொல்லிக்கொண்டு இந்த பதிவிலிருந்து விடைபெறுகின்ற நம்மளோட வாட்ஸ்அப் தொடர்பு கொண்டு நீங்கள் Aavarampooவோ அதை கூட சார்ந்த ஒரு சில மூலிகைகளோ தோல் சார்ந்த பாதிப்புக்காக பெற்றுக்கொள்ளலாம் என்று சொல்லிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நான் மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.